என்ன பண்ணா காண்டாவ? உன் சட்ட பித்தான பிச்சா காண்டாவியா? உன் கண்ணில் போட்டிருக்க கண்ணாடிய கலட்டுனா காண்டாவியா? மூஞ்சி அப்படியே கொய கொயன்னு ஆக்கிடுவேன், அப்படியே வாரி துண்டு போயிடுவேன்.
தீனா, அவர் கை தட்டுங்க. ஹலோ, என்ன பெரிய ஆன்றீங்க? உங்களை மாதிரி 15 பேர் சொல்லிட்டேன். உடனே இவர் பரிசு வாங்க போற மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. யார் ஃபர்ஸ்ட் டக்குன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு பரிசு, அதுதான் முக்கியம். சரி, இப்போ இந்த வாய்ஸ் யாருன்னு பார்ப்போம். இது வந்து முன்னாடி உட்கார்ந்துருக்க பெரியவங்களுக்கு மட்டும். ஓகேவா? ரெடியா மேடம்? ரெடியா? தூங்கக்கூடாது. முன்னாடி உட்காந்து தூங்குனீங்கன்னா குச்சி எடுத்து வாய்க்குள்ள விட்டு கிண்டிடுவேன். ஓகே, இந்த வாய்ஸ் யாருன்னு கண்டுபிடிங்க. இது நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது ரொம்ப அற்புதமான விழா. ஆஹா, டெல்லி கணேஷ், அவர் கை தட்டுங்க. நீங்களும் லேட்டு, 5 பேர் சொல்லிட்டேன். என்ன செய்யறது, ஏதாவது ஒன்று சொல்லணுமா இல்லையா? சரி, இதே யாருன்னு பார்ப்போம். சந்தோஷமா நல்லா இருக்கியலா? வாழ வந்தேன்னு பேரை வச்சு டெய்லி செத்து செத்து பொழைக்கிறான் சாமி. அடே அப்பா, 200 பேர் சொல்லிட்டானே. என்னங்க, ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷனு ஏதோ டிவிலாம் பார்க்க மாட்டாங்க, ரொம்ப டிசிப்ளினான ஃபேமிலின்னு நினைச்சேன். எல்லாம் படக்கு படக்குன்னு சொல்றீங்க. சரி, இந்த வாய்ஸ் யாருன்னு பார்ப்போம். இது ரொம்ப டிபிக்கலான வாய்ஸ். எனக்கு தெரிஞ்சு இதை கரஸ்பாண்டன்ட் மட்டும்தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அதாவது பொதுவா இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் யாரு யாருக்கும் தெரியல. இப்ப சொல்றவங்களுக்கு நான் பரிசு கொடுத்துருவேன். அதனாலதான் அவர் பேரை சொன்னேன். அதாவது இந்த மாதிரி நிகழ்ச்சியில பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே இந்த பிள்ளைகளை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. யாரு? சிவகுமார் சார். பார்த்தீங்களா? உண்மையிலேங்க இவருக்கு இனிமே இன்றையிலிருந்து நம்மளுடைய தாளாளர் பேர் வந்து என்றும் மார்க்கண்டேயன் அப்படின்ற ஒரு பேர் வைக்க போறேன். இப்ப நான் என்றும் மார்க்கண்டேயன் சிவகுமாரும் பேர், நீங்க எல்லாம் வாழ்கன்னு சொல்லணும். ஓகேவா? ரெடியா? என்றும் மார்க்கண்டேயன் சிவகுமார் சார் எலெக்ஷன்ல நின்றுலாம் போல் இருக்கே, பயங்கரமா இருக்காங்களே.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.